இன்னைக்கு ரேஷன் கடையில் கொடுக்கக்கூடிய அத்தனை பொருட்களும் மத்திய அரசு கொடுக்கக்கூடிய பொருட்கள் அது மாநில அரசு பங்கு ஒன்றுமே கிடையாது அது மாதிரி மாநில அரசு வந்து மோடி அவருடைய வீடு திட்டத்தில் மாநில அரசு பங்கு இருக்கு இல்லைன்னு மறக்க முடியாது இப்போ வந்து நாலு ஸ்லாப் இருந்துச்சு ஜிஎஸ்டி அப்படிங்கிறது இன்னைக்கு லைவ்ல போயிட்டு இருக்கு எல்லாருக்கும் தெரியணும் எல்லாரும் பார்த்துட்டு இருப்பாங்க உங்களுக்கும் தெரியணும் பத்திரிக்கைகள் எல்லாருக்குமே தெரிய வேண்டிய விஷயம் ஜிஎஸ்டி வந்து மத்திய அரசு நேரடியாக எந்த வரி விதிப்பும் கிடையாது எல்லா மாநிலத்தினுடைய நிதியமைச்சர்கள் அதில் வந்து உறுப்பினர்களாக இருக்காங்க இவர்களுடைய ஒப்புதலோடு தான் இதுவரைக்கும் இந்தியாவில் ஜிஎஸ்டி வந்து கொண்டு வரப்பட்டது யார் யாருக்கு எந்தெந்த பொருளுக்கு எவ்வளவு வரி இருக்குன்னு சொல்லி ஐந்து சதவீதம் பத்தொன்பது சதவீதம் பதினெட்டு சதவீதம் சாரி ஐந்து பன்னிரெண்டு பதினெட்டு இருபத்தெட்டு இதில் பல்வேறு மாற்றங்களை ஒவ்வொரு ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டத்திலும் ஒவ்வொரு மாற்றங்களை கொண்டு வந்தாங்க இதில் கடைசியாக மாண்புமும் பாரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அவங்க என்னன்னா மக்களுக்கு நிறைய சுமை இருக்குன்னு பல்வேறு கோரிக்கைகள் வந்ததன் அடிப்படையில் இருபத்தெட்டு சதவீதத்தை இருந்து அதை எடுத்துட்டாங்க பிறகு பனிரெண்டு சதவீதத்தில் வந்து கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு சதவீத பொருட்கள் வரிப்ப வந்து அஞ்சு சதவீதமாக குறைச்சிட்டாங்க அஞ்சு சதவீதத்திலிருந்து சில பொருட்களுக்கு வந்து சீரோ பெர்சென்டாக சீரோவாக குறைச்சிருக்காங்க இதில் பார்த்தீங்கன்னா டிவி வீட்டில் அவங்களுடைய டிவி கிரைண்டர் எல்லாம் பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு சதவீதம் வரி போட்டிருந்தாங்க இப்போ அதை பத்து சதவீதம் குறைச்சிருக்காங்க அதனால நன்மையா இல்லையா மக்களுக்கு நன்மை இருக்கா இல்லையா பத்து சதவீதம் ஒவ்வொரு பொருளையும் குறைக்கும் போது ஒரு நூறுரூவா ஒரு பொருள்னா பத்து ரூபா கொஞ்சம் தொண்ணூறுவாய்க்கு வரும் சரி பத்து ரூபாய்க்கு வாங்க வேண்டிய ஒரு பொருள் வீட்டில் இருந்துன்னா ஒரு வீட்டில் ரெண்டு குழந்தைகள் இருந்துன்னா அதில் வந்து ஒரு குழந்தைக்கு வாங்க வேண்டிய பொருளை இப்போ ரெண்டு குழந்தைங்க வாங்கலாம் இது நன்மையா இல்லையா இதையெல்லாம் நமது முதலமைச்சர்கள் தெரிஞ்சுக்கணும் அப்புறம் சதவீதம் சொன்னீங்க ஐம்பது சதவீதம் மாநிலத்துக்கு பங்கு இருக்கு மீதி இதில் தான் எல்லாம் என்ன செய்யணும் ரோடு போடணும் நாலு வழி சாலை எட்டு வழி சாலை ரோடுகள் போடுவது யார் போடுறாங்க மத்திய அரசு தான் போடுறாங்க தான் வீடு மோடி அவர்களுடைய வீடு திட்டத்துக்கு மத்திய அரசுடைய பங்கு கொடுக்கறாங்க எல்லா ரேஷன் பொருட்களையும் ஃப்ரீயாக கொடுக்குறாங்க மத்திய அரசு ஃப்ரீயாக கொடுக்குற அது மாநில அரசுடைய பங்கு கிடையவே கிடையாது அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஏர்போர்ட் கட்டணும் ஒரு நாடு முன்னேறணும்னு சொன்னால் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபெசிலிட்டி கூடணும் அதாவது கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்தினால்தான் நாடு முன்னேறும் ஆனால் அதுக்கு ரோடுக்கு சாலைக்கு விமான போக்குவரத்து விமான நிலையங்கள் கப்பல் போக்குவரத்து கப்பல் கட்டும் துறைமுகங்கள் அனைத்துக்கும் மத்திய அரசு இந்த கொடுக்குற பணத்திலிருந்து தான் மத்திய அரசு கொடுக்குறாங்க இதெல்லாம் முதலமைச்சர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும் என்பது தெரியும் இல்ல எது மக்கள் விரோத திட்டம் சொல்றீங்க அவர் என்ன அறிக்கையா மக்கள் விரோதம் ஏதாவது சொல்லி தானே சொல்லணும் எல்லாமே மக்களுக்கு வந்து நீங்க கேட்கிற மாதிரியே வச்சுக்கிடும் இப்ப வந்து மக்களுக்கு வந்து எல்லா ரேஷன் கடையிலையும் எல்லாம் ஃப்ரீயாக கொடுக்கறோம் அது மக்கள் விரோத விரோதமாக அது விவசாயிகளுக்கு வந்து மாசம் ஆறாயிரம் ரூபா கொடுக்க சாரி வருஷத்துக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுக்கறாங்க நாலு முறையாக அது மக்கள் விரோத திட்டமா அது அதுலேயும் பார்த்தீங்கன்னா முப்பத்தி லட்சம் பேர் கொடுத்துட்டு இருந்தாங்க இவங்க வந்து மத்திய அரசுக்கு பேர் வந்துடக்கூடாதுன்னு சொல்லி அதெல்லாம் சுருக்கி இப்போ வந்து எல்லாரையும் கட்டுப்பாடு வச்சு இப்போ பத்தொன்பது இருபது லட்சமாக குறைச்சிருக்காங்க இது விவசாயிகளுக்கு நம்ம தமிழக அரசு செய்யக்கூடிய மிகப்பெரிய துரோகம் அது மறக்க முடியாது அதனால இதெல்லாம் முதலமைச்சர்கிட்ட நீங்க போய் கேட்கணும் எது அவங்க மக்கள் உறவு திட்டம்னு சொல்லிருக்கீங்களே இதெல்லாம் ஒன்னு ரெண்டு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்கணும் இதற்கெல்லாம் நான் வந்து பதில் சொல்லணுங்கிற இது இல்லை நீங்க கேக்குற கேள்வியே சரியில்லை நீங்க தலைவரா அவர் தலைவரானா எங்களுக்குள்ள சண்டை மூட்ட மாதிரி இருக்கு இந்த மாதிரி கொஸ்டின் யாருடையும் கேட்காதீங்க அதாவது அவர் சொல்லும்போதே என்ன சொல்லி நட்பு ரீதியாக இப்ப எனக்கும் எல்லா கட்சியிலும் நட்பு ரீதியாக ஆள் இருக்கிறாங்க அவங்க போய் இருக்கு பாவம் அண்ணா திமுக இருக்குதுங்கிறது அவங்களுக்கு தெரியல போல பாதிப்பு இல்ல எல்லா வரியிலையும் ஐம்பது சதவீதம் பங்கு தமிழக அரசுக்கு இருக்கு அது பாதிப்புன்னு நீங்க தவறா சொல்றீங்க அப்படி இல்ல மாண்புமிகு மத்திய நல்வாழ் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் பாரதிய ஜனதா கட்சியினுடைய அகில இந்திய தலைவர் நட்டாஜி அவர்கள் வருகிற ஆறாம் தேதி எம்ஜிஆர் மெடிக்கல் காலேஜில் நடக்கக்கூடிய கூடிய பட்டமளிப்புழாவில் கலந்து கொள்கிறாங்க மதியம் ரெண்டு மணிக்கு அதன் பிறகு அங்கேருந்து பாண்டிச்சேரி போயிட்டு அப்புறம் அங்கேருந்து திருப்பி டெல்லிக்கு போகிறாங்க தமிழகத்தை பொறுத்த மட்டும் நிறைய மக்கள் விரோத அரசாக தான் இந்த திமுக அரசு இருக்குது நிறைய திட்டங்கள் மத்திய அரசு கொண்டு வந்த திட்டங்களை கொண்டு வரதில்லை உதாரணம் ஜிஎஸ்டி வரி எல்லாத்துக்கும் விலை குறைச்சாங்க ஆவீனில் உடனடியாக குறைக்க முடியல அவங்களுக்கு போராட்டம்னு சொன்ன உடனே தான் உடனே விலையை குறைச்சாங்க அதனால் அந்தந்த தொகுதிகளில் வந்து வினோஜ் பி செல்வம் அவர்கள் சொன்ன மாதிரியும் திரு கருணாகராஜன் அவர்கள் சொன்ன மாதிரி எல்லா இடங்களிலேயும் நாங்கள் வந்து நிச்சயமாக போராட்டம் நடத்துவோம் அதுமாதிரி தேர்தல் பிர பிரச்சாரங்கிறது எங்களுடைய அண்ணன் அண்ணன் சரத்குமார் அவர்கள் அதுக்கு நாங்கள் எல்லாருமே தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட இருக்கிறோம் அதாவது திரு கராத்தேராஜன் கராத்திய தியாகராஜன் தான் இப்போ வந்து சென்னையை பொறுத்த மட்டும் எல்லா போராட்டத்துக்கும் தலைமையேற்று நடத்தப்படுறாரு அதை பொறுத்த மட்டும் இல்லை என்ன வாக்காளர் பட்டியலில் பீகாரில் வந்து நிறைய போலி வாக்காளர்களை சேர்த்த மாதிரி குளத்தூர்லேயும் எல்லா தூரிகளையும் திமுகவினரும் போலி வாக்காளர்களை நிறைய சேர்த்து வச்சுருக்காங்க அதை கண்டுபிடிச்சு சொல்வதற்காகத்தான் கராத்தே தியாகராஜன் அவர்கள் நேற்று போயிருக்கிறாங்க